கண்மணி அன்புக்கு கால் பண்றாங்க. அன்புக்கு கால் பண்ணிட்டு, இங்க இன்னைக்கு வெண்ணிலாவை பொண்ணு பார்க்க வர்றாங்க, நீங்களும் அங்க இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அன்பு இருந்துகிட்டு, இல்ல கண்மணி கொஞ்சம் வேலை இருக்கு, அதை முடிச்சிட்டு வேணா வர்றேன் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி போன வச்சாங்க. இங்க அன்புக்கு ரொம்ப சந்தோஷம். வெண்ணிலாவை பொண்ணு பார்க்க வர்றாங்களா, சீக்கிரமாவே அவ கல்யாணம் முடிஞ்சு இந்த வீட்டை விட்டு போனாதான் நமக்கு நிம்மதியே கிடைக்கும். நல்ல வேலை பண்ணாங்க அம்மா. இந்த மாப்பிள்ளையும் வந்து வெண்ணிலாவுக்கு ஃபிக்ஸ் ஆயிடணும், சீக்கிரமா வெண்ணிலா கல்யாணம் முடிஞ்சு இந்த வீட்டை விட்டு போகணும், அப்பதான் வந்து நமக்கு நிம்மதியே அப்படின்னு சொல்லிட்டு அன்பு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வீட்டுல வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டா பாட்டியும் வெண்ணிலாவும் வீட்டுக்கு வந்து பார்த்து ஷாக் ஆகி நின்னுட்டு இருக்காங்க. உடனே கண்மணி இருந்துட்டு, வெண்ணிலா இவர் தான் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்றாங்க. உடனே பாட்டி ரொம்ப திட்டுறாங்க கண்மணியை, இந்த தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. உடனே அந்த இடத்துக்கு அன்பு வர்றாங்க. வந்துட்டு, பாட்டி என்ன தேவையில்லாத வேலை, இங்க பாருங்க பாட்டி, கண்மணி வெண்ணிலாவுக்கு நல்லதுதான் செய்வா, அதுவும் இல்லாம அம்மாவோட செலெக்ஷன் எனக்குமே தப்பாகாது பாட்டி, அம்மா பார்த்த மாப்பிள்ள நல்ல பையனா தான் இருப்பாங்க, கண்மணி எனக்கு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்களா, இதுல இருந்தே உங்களுக்கு தெரியலையா, அம்மா செலெக்ஷன் எனக்குமே தப்பா போகவே போகாது பாட்டி, இன்னும் எத்தனை நாள் தான் வெண்ணிலா இந்த வீட்டுல இருப்பா, கண்மணியோட ஃப்ரெண்டா, சீக்கிரமாவே கல்யாணம் முடிச்சு அடுத்த வீட்டுக்கு போக வேண்டாமா, நாங்க ரெண்டு பேரும் எப்படி கல்யாணம் பண்ணோமோ அவளும் நல்ல பையனை கல்யாணம் பண்ணி அவளும் சந்தோஷமா வாழ வேண்டாமா பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அன்பு பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே பாட்டி இருந்துட்டு, நம்ம வெண்ணிலாவை இவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு சொன்னா இவன் இன்னொருத்தருக்கு கல்யாணம் பண்றதை பத்தி நம்ம கிட்டே பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி என்ன பேச தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல வெண்ணிலா இருந்துட்டு, அன்பு என்னதான் பேசிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கே இன்னொரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா, எல்லாம் உங்க அம்மாவோட வேலை தானே அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா செம கோவத்தோட அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறாங்க. இங்க சிவகாமி இருந்துட்டு, அன்பு நல்ல காரியம் பண்ணாடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே கண்மணி சிவகாமி கிட்ட, நான் போய் வெண்ணிலாவை பேசி கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறாங்க. கண்மணி வெண்ணிலா கிட்ட போயிட்டு, வெண்ணிலா நான் எப்பவுமே உனக்கு நல்லதானே நினைப்பேன்னு நீ நினைக்கிற அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இதுல என்ன கண்மணி இருக்குது, நீ எப்பவுமே எனக்கு நல்லதான் நினைப்ப அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்லிட்டு இருக்காங்க. அப்பனா இப்பவே வந்து நீ புடவை கட்டிட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க முன்னாடி வரணும், அப்பனா தான் எனக்கு சந்தோஷமா இருக்கும். எப்படின்னா அன்பு கல்யாணம் பண்ணி எனக்கு ஒரு நல்ல ஹஸ்பண்ட் கிடைச்ச மாதிரி உனக்கு ஒரு நல்ல ஹஸ்பண்ட் கிடைக்கணும், அத்தை நல்ல மாப்பிள்ளை தான் உனக்கு பார்த்து வச்சிருக்காங்க, நீ வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வெண்ணிலா இருந்துகிட்டு, இல்ல இப்ப எனக்கு கல்யாணம் வேண்டாம் கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு மறுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இல்ல இப்போ ஒரு நீ வெளியில வந்து பாத்துரு, அப்புறம் வந்து என்னன்னாச்சும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி வெண்ணிலாவை கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.